Sankaran Yadav அவர்களையும் NGO காலனியிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாய பெரியோர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்முடைய மாவீரன் alagumuthukone சிலைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரி சந்தியா அவர்கள், சத்யா அவர்கள் மாலை அணிவித்து கௌரவிக்கிறார்கள். அவர்களுக்கு யாதவ குருபூசையருடைய சிலை பராமரிப்பு வீரன் alagumuthukone சிலை பராமரிப்பு குழுவினுடைய சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமை சகோதரர்களே, அருமை சகோதரர் பேபி கோபாலன் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அருமை நிர்வாகிகளே, எங்களோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்றிருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர் அருமை சகோதரர் தனுஷ்கோடி ஆதித்தர் அவர்களே, அருமை சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்து, இந்த காலையில் தமிழக முதல்வருடைய நிகழ்வு ஒன்று இருப்பதால் உடனடியாக நாங்கள் செல்ல வேண்டியிருக்கின்றது. இன்றைய தினம் வீரன் alagumuthukone அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் உள்ளபடியே மகிழ்ச்சியாகின்றேன். அவருடைய பெருமைகளை, உரிமைகளை, அவருடைய போராட்ட குணங்களை எல்லாம் பேச வேண்டும் என்று சொன்னால் பல மணி நேரமாகும். அந்த அளவுக்கு சிறப்புமிக்க மிக மரியாதைக்குரிய ஒரு தலைவருக்கு இன்றைய தினம் மரியாதை செலுத்தியிருப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சியாகின்றோம். இந்த விழா மிக சிறப்பாக ஓர் ஆண்டுகளும் நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சால்வை அணிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்வின் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர் பாசறையைச் சேர்ந்த பார்வின் அவர்களை விழா குழுவின் சார்பில் கௌரவிக்கின்றோம். விழா குழுவின் சார்பில் பார்வின் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. கலந்து கொண்ட நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றி, நன்றி, நன்றி. ஒரு 5 நிமிடம் உரையாற்றுவார்கள்.
பாட்டன் alagumuthukone அவர்களுடைய பிறந்த தினம். இந்த சிலையை பராமரித்து வருடந்தோறும் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிற இந்த மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பேபி கோபால் அவர்களுக்கும் இந்த குழுவுக்கும் ஒருங்கிணைந்த எல்லா குழுவுக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலேயே நமது பாட்டன் alagumuthukone யாரிடமும் மண்டியிடாமல் வெள்ளையனோட பீரங்கி குண்டுக்கு நடுங்காம பயப்படாம வெள்ளாட்டம் புழுக்கைக்கு சமம் என்று சொல்லி தன் வீரத்தை நிலைநாட்டியவர் நமது தாத்தா alagumuthu kone, முதல் சுதந்திர போராட்ட வீரர். அவர் வழியில் வந்த பிள்ளைகள் நாம் எல்லோருமே இந்த நாள்ல ஒரு சிறந்த உறுதியை நாங்க ஏற்கணும்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே அந்த திராவிடத்தில் இருந்து விடுதலை பெற்று நாங்கள் தமிழ் தேசியத்தை மலரச் செய்வோம் என்று இந்த தருணத்துல நாங்கள் உறுதியேற்றுக் கொள்கிறோம். இந்த குழுவுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் இந்த வாய்ப்பளித்த உறவுகள் எல்லோருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.